Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். நாம் ஆண்டவருடைய உபதேசங்களை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். உபதேசத்தினால் உண்டாகிற நன்மைகளை குறித்து நாம் ஒவ்வொரு நாளும் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை நான் வாசிக்கிறேன். ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினான்கு நான் வாசிக்கிறேன். நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய். அல்லேலூயா. கொடுமைக்கு நீ தூரமாவாய். கர்த்தருடைய பிள்ளையே, ஆண்டவர் இந்த காலையில உன்னை பார்த்து சொல்லுகிறார், கொடுமைக்கு நீ தூரமாவாய். அல்லேலூயா. கொடுமை உன்னை விட்டு தூரமாய் போகும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. உங்களை வாழ்க்கையில சில மனிதர்கள் உங்களை கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. சிலரை உங்க வேலையில சில ஓனருங்க, சில பாஸ், சூப்பர்வைசர், இப்படி பல மனிதர்கள் உங்களை கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கிறார். சிலரை உங்களுடைய கணவர் கொடுமைப்படுத்துகிறது உண்டு. அல்லேலூயா. சிலரை சில கடன் கொடுத்தவர்கள், சில சில மனிதர்கள், அல்லேலூயா, உங்க வாழ்க்கையில உங்களை கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்களா? ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் வருகிறது, நீ கொடுமைக்கு தூரமாவாய். அல்லேலூயா. கொடுமை உன்னை விட்டு தூரமாய் போக போகுதுன்னு ஆண்டவர் சொல்றார். பாருங்க, யாத்திராகமம் பதினான்கு பதிமூணு சொல்லுகிறது, இன்று காண்கிற எகிப்தியனை, அல்லேலூயா, இனி நீ என்றைக்கும் காண மாட்டாய் என்று ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படியே உங்க வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க பார்க்கிற அந்த கொடுமை, அல்லேலூயா, அந்த எகிப்தியனை நீங்கள் என்றைக்கு நீங்கள் காண மாட்டீர்கள். இந்த எகிப்தியன் அப்படின்னா யாருன்னு நீங்க கேட்டீங்கன்னா, இவன் ஜனத்தை அடிமைப்படுத்துகிறவன், இவன் ஜனத்தை கொடுமைப்படுத்தினவன். அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களை பாருங்க, இந்த இந்த எகிப்தியன் நானூறு வருஷம் அவன் உபத்திரவப்படுத்தினான், அதாவது கொடுமைப்படுத்தினான். பாருங்க, ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். யாத்திராகமத்துல ஒன்று பதினொன்னு, அப்படியே அவர்களை சுமை சுமக்கிற வேலையினால் ஒடுக்கும்படி அவர்கள் மேல் விசாரணைக்காரனை வைத்தார்கள். அப்போது அவர்கள் பார்வோனுக்காக பித்தோம் ராமசேஸ் என்னும் பண்டசாலைகளை கட்டினார்கள். அவர்கள் ஒடுக்கினார்கள், வேலையினால் அவர்களை ஒடுக்கினார்கள். இன்னொரு வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க, பதினான்காவது வசனத்தை வாசிக்கிறேன். சாந்தும் செங்கலுமாகிய இவைகளை செய்யும் வேலையினாலும் வயலில் செய்யும் சகலவித வேலையினாலும் அவர்களுக்கு அவர்கள் ஜீவனையும் கசப்பாக்கினார்கள். அவர்களை கொண்டு செய்வித்த மற்ற எல்லா வேலைகளிலும் அவர்களை கொடுமையாய் நடத்தினார்கள். அல்லேலூயா. எல்லா வேலைகளையும் கொடுத்தான். இந்த எகிப்தியன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சகல வேலையும் அவன் கொடுத்தான். அல்லேலூயா. நீங்க இந்த வேலையெல்லாம் நீங்க செஞ்சுதான் ஆகணும், நீங்க செஞ்சாதான் நான் உங்களை இந்த தேசத்துல வாழ விடுவேன்னு சொல்லி அந்த எகிப்தியன் அவன் கொடுமையாய் நடத்தினான் இஸ்ரவேல் ஜனங்களை. அதாவது இந்த கொடுமைப்படுத்தினான். பாருங்க, ஆண்டவர் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை விடுவித்தார். அல்லேலூயா. அவர் அந்த இஸ்ரவேலரை பார்த்து சொன்னார், இன்று காண்கிற எகிப்தியனை நீ என்றைக்கும் காண மாட்டாய். அல்லேலூயா. வாக்குத்தத்தம் செய்தது போலயே ஆண்டவர் அந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில இருந்த அந்த எகிப்தியனை அவர் அந்த எகிப்தியன் கையிலிருந்து அவர்களை ஆண்டவர் விடுவித்தார். அல்லேலூயா. பிறகு அந்த இஸ்ரவேல் ஜனங்க அந்த எகிப்தியரிடத்துல போகாதபடிக்கு ஆண்டவர் பாதுகாத்தார். அந்த ஆண்டவர் தான் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லி கொண்டிருக்கிறார், நீங்கள் அந்த கொடுமைக்கு தூரமாவீங்க. அல்லேலூயா. அந்த கொடுமையான மனிதர்களுக்கு நீங்க தூரமாவீங்க. அவங்களை விட்டு கர்த்தர் உங்களை தூரப்படுத்த போகிறார். அல்லேலூயா. பாருங்க, எப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இந்த கொடுமை தூரமாக நீங்க கேட்டீங்கன்னா, அதே ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதிமூணு சொல்லுகிறது, உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய போதனை உங்களுக்கு வரும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தை நீங்கள் கேட்டு புறப்பட்டு போகும் பொழுது இந்த கொடுமைக்கு நீங்கள் தூரமாவீங்க. அல்லேலூயா. இந்த கொடுமை உங்க வாழ்க்கையிலிருந்து போகணும் அப்படின்னா நீங்க ஆண்டவருடைய வார்த்தையை நீங்க கேட்க வேணும், ஆண்டவருடைய உபதேசங்களை நீங்கள் கேட்க வேணும். அல்லேலூயா. பாருங்க, வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கோ மிகுந்த சமாதானம் உண்டா. அல்லேலூயா. நீங்க பாருங்க, உங்க வாழ்க்கையில கர்த்தருடைய வசனம் இருக்கும் அப்படின்னா இந்த கொடுமையான மனிதர்களுக்கெல்லாம் நீங்க தப்பு வைக்கப்படுவீங்க. பாருங்க, அன்றைக்கு அந்த இஸ்ரவேல் ஜனம் அந்த கொடுமையில அவங்க கர்த்தரை நோக்கி அவங்க முறையிட்ட போது ஆண்டவர் அவங்களுக்கு செஞ்ச ஊழியம் என்ன கேட்டீங்கன்னா, ஆண்டவர் ஆரோனையும் மோசேயும் அனுப்பினார் அவர்களிடத்துல. அல்லேலூயா. அந்த ஆரோனும் மோசேயும் அவரிடத்துல வந்து என்ன செய்தாங்க கேட்டீங்கன்னா, பாருங்க, யாத்திராகமம் நான்காவது அதிகாரத்துல நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். யாத்திராகமம் நான்கு இருபத்தி ஒன்பதாவது வசனம் முப்பதாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். மோசேயும் ஆரோனும் போய் இஸ்ரவேல் புத்திரரின் மூப்பர் எல்லாரையும் கூடி வர செய்தார்கள். கர்த்தர் மோசேக்கு சொல்லிய சகல வார்த்தைகளையும் ஆரோன் சொல்லி ஜனங்களின் கண்களுக்கு முன்பாக அந்த அடையாளங்களை எல்லாம் செய்தான். ஜனங்கள் விசுவாசித்தார்கள். அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் இந்த மோசேக்கு ஆரோனுக்கும் சொல்லிய வார்த்தைகளை அவங்க வந்து ஜனங்களுக்கு சொல்லும் பொழுது அவங்க இருதயம் குளிர்ந்துச்சு. அல்லேலூயா. ஓ, நமக்கும் ஒரு பாதுகாப்பு உண்டு, நமக்கு ஒரு தேவன் உண்டு, நம்மை விடுதலையாக்க போகிறார், இந்த கொடுமையிலிருந்து நம்மை சீக்கிரத்துல நம்மளை கொண்டு போக போகிறார் சொல்லி அவங்க ஆறுதல் அடைந்தாங்க. அப்ப எப்படி கர்த்தர் அவங்களை விடுவித்தார் கேட்டீங்கன்னா, உபதேசத்தை அனுப்பி, அல்லேலூயா, கர்த்தருடைய போதகத்தை அனுப்பி அந்த கொடுமையான மனுஷனிடத்திலிருந்து கர்த்தர் விடுதலை ஆக்கினார். அல்லேலூயா. அந்த தேவனாகிய கர்த்தர் தான் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கூட இன்னைக்கு உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளையே, நீங்க ஒவ்வொரு நாளும் காலையில ஆண்டவருடைய வார்த்தையை நீங்க கேட்க ஆர்வமா இருப்பீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில இந்த கொடுமையான மனுஷனை நீங்க பார்க்க மாட்டீங்க. கர்த்தருடைய வசனம் உங்களுக்கு நேராய் வர வர அந்த கொடுமையான மனிதர்களுக்கு நீங்க தூரமாய் போய்கொண்டே இருப்பீங்க. அல்லேலூயா. நீங்க கர்த்தருடைய வசனத்துக்கு நீங்க தூரமா போகும் பொழுது அந்த கொடுமையான மனுஷனுக்கு நீங்க சமீபமாய் போய்கொண்டே இருக்கிறீங்க. ஆகையினால் கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்க. உங்க வாழ்க்கையில ஆண்டவர் அந்த கொடுமையான மனுஷனுக்கு உங்களை தூரமாக்குவார். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.